வணக்கம் மக்களே, விஜி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கப் கேக்கு செய்யலாம். அதுக்கு 2 குழிக்கரண்டி மைதா மாவு சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் baking powder போட்டுக்கலாம். அது 2 குழிக்கரண்டி மைதா மாவுக்கு 2 குழிக்கரண்டி நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை இல்லைன்னாலும் நீங்கள் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு அதில் முட்டை 2 அடித்து ஊற்றிக்குங்க நாட்டு சர்க்கரையில். ஏன்னா இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா, எந்தில் வந்து நல்லா பொடிசாக இருக்குது, அதனால் நான் அரைக்கலை. இப்போ 2 முட்டை அடித்து ஊற்றிக்கிட்டேன். அதை நல்லா நல்லா கிளறி கிளறி விடுங்க. நல்லா நைஸாக கலக்கணும். நல்லா அடித்து விடுங்க. கலந்துட்டு சர்க்கரையும் முட்டையும் நல்லா கலந்துருங்க. கலந்துட்ட உடனே இப்போது நம்ம மைதா மாவில் ஊற்றி கிண்டிக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க, நெய்யும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நல்லா கிளறிடுங்க. கட்டி கட்டி இல்லாமல் நல்லா நல்ல பக்குவத்துக்கு கிளறிடுங்க. கொஞ்சம் பாலும் ஊற்றிக்கிங்க. இப்போ கெட்டியாக இருக்கேன்னு நான் கொஞ்சம் பால் ஊற்றிப்பேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் இல்லைன்னா நெய்யும் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே கூட ஒரு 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 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நான் நெய்யும் ஊற்றிக்கிட்டேன், எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன் ஒரு ஸ்பூன். இப்போ என்னுடைய மாவு வந்து கெட்டியாக இருக்குது. நான் வந்து இன்னொரு முட்டை அடித்து ஊற்றிக்கிட்டேன், பாலும் ஊற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கிண்டிக்கலாம். நல்லா அந்த மாவு நல்ல பதத்துக்கு வந்துடணும். கெட்டி அந்த மாவெல்லாம் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஊற்றும் போது நம்மளுக்கே தெரியும் இந்த பக்குவம் கரெக்டான பக்குவம். இப்போது நம்ம ஊற்றுற டப்பாவில் சின்ன சின்ன டப்பா ஒரே அளவில் இல்லை டம்ளார்லேயும் ஊற்றிக்கலாம். உள்ளே நெய் தடவி நெய்யும் தடவணும். அதுக்கப்புறம் மைதா மாவு கொஞ்சம் கொட்டி அந்த அந்த இடம் ஃபுல்லாக ராவி விட்டுருங்க. வச்சுருக்கேன் பாருங்கள், அது மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் கேக்கு வெந்த உடனே நம்மளுக்கு கரெக்டாக எடுக்க வரும், ஒட்டாமல் வரும். இப்போது முக்கால் வரைக்கும் தான் ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. இது நம்மளுக்கு பொங்கி வழிஞ்சிரும். இப்போது வெயிட்டான வானலை 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி சிம்மில் வச்சு சூடு பண்ணி ஏற்றிடணும். ஸ்டாண்ட் இல்லாதவங்க, என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லை, அதனால் இந்த இது தான் வச்சுருக்கேன். இப்போ அது மேலே அந்த கப்பை வச்சிடலாம். வச்சுட்டு மூடிடணும். ஒரு 40-50 நிமிஷம் வரைக்கும் சிம்மிலே வச்சு வேக விடுங்க. அப்பப்போ எடுத்து பாருங்கள்.
கொஞ்சம் முந்திரி பருப்பு நல்லா தூளாக்கி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக பொங்கி இருக்குது பாருங்கள். நம்ம பாதி தானே ஊற்றினோம், இப்போ பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ கத்தி எடுத்து விட்டு பாருங்கள், இப்போது வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கத்தியை விட்டு நல்லா எடுத்து பாருங்கள், அழகாக வந்துடும். இப்போ நான் கத்தியை எல்லா 4 கப்புலேயும் கத்தியை விட்டு நல்லா நீ எடுத்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கேக்கு ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் விஜி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.